மனைவியிடம் புலம்பிய சிவகார்த்திகேயன் சூர்யா வழியில் புது முடிவு. அடடா இவ்வளவு நடந்திருக்கா! இப்போ சினிமா உலகத்துல ஒருத்தரோட வாழ்க்கை எப்படி ஒரே நாள்ல தலைகீழா மாறிடும்னு கேட்டா அதுக்கு லைவ் எக்ஸாம்பிளா பேசப்படுற பெயர் தான் சிவகார்த்திகேயன். ஒரு காலத்துல அண்ணன் வந்துட்டாருன்னு தியேட்டரே குலுங்குற அளவுக்கு கைத்தட்டல் வாங்கியவர் குடும்பம், குழந்தைகள், சிம்பிள் லைஃப், எதையும் பெருசா வெளிக்காட்டாத அடக்கம், எல்லாத்துக்குமே பக்கத்து வீட்டு பையன் இமேஜ் உருவாக்கியவர் இன்று அதே சிவகார்த்திகேயன் தன்னோட வீட்டுக்குள்ள தன்னோட மனைவியிடம் உட்கார்ந்து நான் எதுக்காக இந்த வழிக்கு வந்தேன்னு மனசு உடைஞ்சு பேசுற அளவுக்கு ஒரு நிலைமையில இருக்கிறாரா. அவரோட சமீபத்திய படமான பராசக்தி தான் இந்த புயலுக்கு மையம். இந்த படம் ஆரம்பிக்கும் போது இது ஒரு சாதாரண கமர்ஷியல் படம் தான். ஆனா படத்தோட உள்ளடக்கம், பேசப்படுற வசனங்கள், சொல்ல வர்ற மெசேஜ் எல்லாமே அரசியல் வாசனை கொண்டதுன்னு வெளியில பேச ஆரம்பிச்சதும் தான் பிரச்சனை தொடங்குச்சு. ஆளும் கட்சி அழுத்தத்துல தான் இந்த படத்தை எடுத்தாருன்னு ஒரு தரப்பு பேச ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் இப்போ திமுக பக்கம் சாய்ந்துட்டாருன்னு சமூக வலைதளத்துல பேச ஆரம்பிச்சதும் அவரோட இமேஜுக்கு பெரிய தாக்கம் வந்துச்சு. இப்போ இவர் ஒரு நடிகர் இல்ல, ஒரு தரப்போட முகமா மாறிட்டாருன்னு சிலர் வருத்தப்பட்டாங்க. அதே நேரம் படம் ரிலீஸ் ஆனதும் எதிர்பார்த்த அளவுக்கும் ஓடலையா, கலெக்ஷன் சரியா வரல, ரிவ்யூவும் கலவையா வந்திருக்குது. இதுக்கு மேல அரசியல் பேசுறவர்கள் தாக்குதல், சமூக வலைதளத்துல ட்ரோல்ஸ், மீம்ஸ், விமர்சனம் எல்லாமே சேர்ந்து அவருக்கு ஒரு பெரிய மனசுமையா மாறிடுச்சான். இதுல எல்லாத்தையும் விட அவருக்கு பெரிய அதிர்ச்சி கொடுத்த விஷயம் அவரோட சொந்த ரசிகர்களே சிலர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சதுதான். நீங்க நம்ம மாதிரி தான் இருந்தீங்க, இப்போ ஏன் இப்படி மாறிட்டீங்க? நீங்க சினிமாவில இருந்து அரசியலுக்குள்ள போறீங்களா? இப்படி வந்த கமெண்ட்ஸ் தான் அவரோட மனசை அதிகமா பாதிச்சிடுச்சான். இந்த நிலையில தான் சமீபத்துல அவர் தன்னோட மனைவியிடம் உட்கார்ந்து மனம் திறந்து புலம்பியதாக நெருக்கமான வட்டாரங்கள் சொல்றாங்க. நான் நடிச்சது ஒரு கதாபாத்திரம் தான், ஆனா எல்லாருமே என் வாழ்க்கைய அரசியலோட கலக்கி பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. படம் சரியா போகல, வெளியில எல்லாரும் குறை சொல்றாங்க, வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லாம ஆகிடுச்சு, நான் எதுக்காக இந்த படம் பண்ணேன்னு அவர் சொன்ன வார்த்தைகள் அவரோட மனநிலைய முழுக்க வெளிக்காட்டுதான். ஒரு பக்கம் அரசியல் குற்றச்சாட்டு, இன்னொரு பக்கம் சமூக வலைத்தள தாக்குதல், நடுவுல குடும்பம், குழந்தைகள், இவங்களோட எதிர்காலம் எல்லாமே அவருக்கு ஒரு பெரிய சுமையா மாறிடுச்சான். இதுவரை யாரையும் எதிர்த்து குரல் உயர்த்தாத சிவகார்த்திகேயன் இப்போ அரசியலோட பெயர் சேர்ந்து பேசப்படுறதே அவருக்கு மிகப்பெரிய மன உளைச்சலாக மாறி இருக்குன்னு நெருக்கமான வட்டாரங்கள் சொல்றாங்க. திரையில கைத்தட்டல் வாங்குற அந்த வாழ்க்கை நிஜ வாழ்க்கையில நிம்மதியை தரணும்னு இல்ல. சில நேரம் ஒரே ஒரு படம், ஒரே ஒரு முடிவு ஒரு நடிகனோட அமைதியான உலகத்தையே புரட்டி போட்டு விடும் என்பதற்கு இன்றைய சிவகார்த்திகேயன் வாழ்க்கையே ஒரு உதாரணமா மாறி நிக்குது. நடிகர் சூர்யா திமுகவின் அரசியல் செயல்பாடுகளுக்கு திரையில் உருவகம் கொடுக்க சென்றுதான் இப்போது தியேட்டரில் அவருடைய படங்கள் எல்லாம் பெரிய ஹிட் கொடுக்க முடியாம போச்சு. மேலும் அவருடைய குழந்தைகளுடைய கல்வி எதிர்காலத்தை கவனத்துல வச்சுக்கிட்டு தான் மும்பை சென்றிருக்கிறாருன்னு சுற்று வட்டாரங்கள் சொல்றாங்க. அவர் மும்பை செல்ல முக்கிய காரணமே திமுகவிடமிருந்து தப்பிக்கத்தான் அப்படின்னு அரசியல் விமர்சனங்கள் உண்டானது. இந்த நிலையில நன்றாக திரையில் அனைத்து தரப்பிற்கும் பிடித்த முகமாக இருந்த சிவகார்த்திகேயன் அமரன் படம் மூலம் தமிழகத்தை தாண்டி புகழ் பெற்றார். இப்போது அஜந்தா படமான பராசக்தி படம் மூலம் முழுவதும் பெயரை இழந்தது மட்டுமில்லாம எதிர்ப்பையும் உருவாக்கி இருக்கிறார். tamilcinema வரலாற்றுல இதுவரை தேசியத்தையும் மொழியையும் எதிர்த்த எந்த ஹீரோவும் தொடர் வெற்றியை பெற்ற வரலாறே கிடையாது. அந்த இடத்திற்கு செல்லாமல் தன்னை காப்பாற்றிக் கொள்ளும் பொறுப்பு சிவகார்த்திகேயனுக்கு தான் உள்ளது.